ஹலோ.
ஹலோ.
தல.
என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ, வேலை பார்த்துருக்கேன் தல.
என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
யாரெல்லாம் ஒழுங்கா வேலை பார்க்கங்கிறத நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆ.
ஆ, அப்ப நீ வேலை பார்க்கல?
தல, இல்லை தல, நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்னு.
டேய்.
தல, உங்களுக்கு தெரியும் ஒருத்தர் வந்தாரே.
ஆமாண்டா ஆமாண்டா. ஏய், அவன் என் ஃப்ரெண்டு தான் அவன். இவர்ரா, நான் சொன்ன மாதிரியே சொல்லிடு.
பக்காவாக பேசி நான் அமுச்சு விட்றேன். டேய் பவர், தலையோட ஃப்ரெண்டை கூப்பிட்றான். வாங்க, நீ தான் தலையோட ஃப்ரெண்டா?
ரிஷி சொன்னாப்லையா?
உங்களை பற்றி இப்போ பெருமையாக சொல்லிட்டு இருந்தாரு.
ஆ? என்ன சொன்னாரு?
அது வந்து
A few minutes later.
என்னாச்சு, களை வாங்கிட்டீங்களா?
பா சாமி, உங்க சகவாசமே வேண்டாம் எனக்கு. ஆளை விடுங்க. இனிமே உங்களை தேடி வந்து செருப்பு கழட்டி அடிக்கும். ஃப்ரெண்டா ஃப்ரெண்டு.
அண்ணா அண்ணா அண்ணா, தல, நான் இப்போ என்ன சொல்றேன்னு கொஞ்சம் போறாரு.
என்ன சொன்ன நீ?
நீங்க சொன்னது அப்படியே தான் சொன்னேன்.
என்னடா நான் சொன்னேன்?
ம்.
Flashback.
இவர்ரா, நான் சொன்ன மாதிரியே சொல்லிடு. அவன் கிறுக்கன்லயே பெரிய கிறுக்கன். டேய், உன்னை தானே கிறுக்கன்டா. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்லேயே இவன் தான்டா முட்டாள், அடி முட்டாள். ஆனால் பெரிய அதிபுத்திசாலித்தனமாக அவன் பேசுவான். டேய், அவன் பொருளோட ரேட்டை கம்மி பண்ண சொல்லுவான். ஆனால் நான் கம்மி பண்ணலை. நீ என்ன சொல்லு, அண்ணன் உங்கள் ஃப்ரெண்டுன்றதுனால உங்களுக்காக தான் கம்மி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லு. முட்டா பையன் அதையும் நம்பிட்டு வாங்கிட்டு போவான். டேய், நான் சொன்ன மாதிரி கரெக்டாக சொல்லிடு, எங்கேயும் சொதப்பிடாத. சொதப்புன கொன்னே விடுவான். வை. இவன் சொதப்புறானா, இந்த கிராக்கு என்ன பண்ணுதோ தெரியலை.
எப்படி பிசிறு மாறாம சொல்லிக்கணா?
ஆ?